இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Tirunelveli மாவட்டத்தில் உள்ள அழகு மிகுந்த மலைப்பகுதி மாஞ்சோலை. 7347 ஹெக்டேர் அளவுக்கு பரந்து விரிந்து கிடக்கும் மலைப்பகுதி முழுதும் தேயிலை தோட்டம்தான். சிங்கம்பட்டி ஜமீனுக்கு சொந்தமாக இருந்த அந்த மலைப்பகுதியில் 100 ஆண்டுகளுக்கு முன் காப்பி, தேயிலை, ஏலக்காய், கொய்னா, சின்கோனா உள்ளிட்டவற்றை விளைவிப்பதற்காக பாம்பே பர்மா டிரேடிங் கார்ப்பரேஷன் என்ற நிறுவனம் ஒப்பந்தம் செய்தது. மாஞ்சோலை, காக்காச்சி, நாலுமுக்கு, ஊத்து, குதிரைவெட்டி என 5 எஸ்டேட்டுகளை உள்ளடக்கிய அந்த பகுதியில் தேயிலை தொழிற்சாலைகளும் அமைக்கப்பட்டன. இந்த எஸ்டேட்டுகளில் வேலை பார்க்க Tirunelveli, கன்னியாகுமரி, தூத்துக்குடி பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் மாஞ்சோலைக்கு வந்தனர். கேரளாவில் இருந்தும் ஏராளமானோர் வந்து பல ஆண்டாக வாழ்ந்து வருகின்றனர். தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு கூலி உயர்வு கேட்டு போராடினர். அவர்களுக்கு ஆதரவாக புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி தலைமையில் 1999இல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தை வழிநடத்தி வந்த அரசியல் கட்சி தலைவர்களை Tirunelveli கலெக்டர் அலுவலகத்திற்குள் அனுமதிக்க போலீஸ் மறுத்தது. இதனால் போலீசுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் மோதல் ஏற்படவே போலீசார் திடீரென தடியடி நடத்தினர். போலீஸ் அடிக்கு பயந்து மக்கள் தாமிரபரணி ஆற்றுக்குள் குதித்து தப்பிக்க முயன்றனர். இதில் ஆற்றில் மூழ்கி 17 பேர் இறந்தனர். இந்த நிகழ்வு தாமிரபரணி படுகொலை என அழைக்கப்படுகிறது. காலப்போக்கில் சரியான அளவில் காப்பி, ஏலக்காய், சின்கோனா, கொய்னா விளைச்சல் இல்லாததால் கொஞ்சம் கொஞ்சமாக அவை பயிரிடப்படுவது நிறுத்தப்பட்டது. மாஞ்சோலை மலை முழுதும் தேயிலை மட்டுமே பயிரிடப்பட்டு வந்தது. ஒரு கட்டத்தில் தேயிலை விளைச்சலும் குறைய மாஞ்சோலை, ஊத்து உள்ளிட்ட இடங்களில் இயங்கி வந்த தேயிலை தொழிற்சாலைகள் மூடப்பட்டன. தற்போது நாலுமுக்கு பகுதியில் மட்டுமே தேயிலை தொழிற்சாலை இயங்கி வருகிறது. அந்த தொழிற்சாலையும் சில மாதங்களில் மூடப்பட உள்ளது. இதனால் ஒட்டுமொத்த மாஞ்சோலை தேயிலை எஸ்டேட்டையும் மூடி அதை வனத்துறையிடம் ஒப்படைக்கும் பணிகளை பாம்பே பர்மா டிரேடிங் நிறுவனம் செய்து வருகிறது. இதற்காக தேயிலை தோட்ட தொழிலாளர் சங்கத்தினர் பணிக்குழுவினருடனும் பாம்பே பர்மா டிரேடிங் நிறுவனத்தார் பேசியுள்ளனர். இன்னும் 2 நாட்களில் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட உள்ளனர். காலம் காலமாக மாஞ்சோலை மலையை மட்டுமே நம்பி பிழைப்பு நடத்தி வந்த 7000 பேர் அடுத்து என்ன செய்வது என புரியாமல் தத்தளித்து வருகின்றனர். மாஞ்சோலை கலவரத்தின் போது மக்களுடன் போராடிய மதிமுக வழக்கறிஞர் அரசு அமல்ராஜ் கூறியதாவது: பாம்பே பர்மா ட்ரேடிங் நிறுவனம் 1929இல் 100 ஆண்டு காலத்துக்கு சிங்கம்பட்டி ஜமீனுடன் ஒப்பந்தம் போட்டது. 2028இல் ஒப்பந்தம் முடிவுக்கு வர வேண்டும். இந்திரா பிரதமராக இருந்தபோது கொண்டுவரப்பட்ட மன்னர் மானிய ஒழிப்பு சட்டத்துக்கு பின் மாஞ்சோலை தோட்டம் அரசுடைமையாக்கப்பட்டது. ஆனால் ஏற்கனவே போடப்பட்ட ஒப்பந்தத்தை யாரும் எதுவும் செய்யவில்லை. அந்த ஒப்பந்தம் அப்படியே தொடர்ந்தது. மாஞ்சோலை பகுதி அரசுடைமையானதால் அந்த பகுதி முழுதும் வனத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. தேயிலை உற்பத்தி குறைந்ததால் தொடர்ந்து நஷ்டத்தை எதிர்கொண்டு வரும் நிறுவனம் ஒப்பந்தம் முடிய 4 ஆண்டுக்கு முன்பாகவே மாஞ்சோலையை விட்டு வெளியேற முடிவெடுத்துள்ளது. 7000 தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச இழப்பீட்டை கொடுத்துவிட்டு வெளியேறும் திட்டத்தோடு தொழிற்சங்கங்களோடு பேசி முடித்துவிட்டது. தொழிலாளர்களுக்கு கல்லிடைக்குறிச்சி, மானூர் அல்லது அம்பாசமுத்திரத்தில் வீடு கட்ட அரசு தரப்பில் 4 சென்ட் நிலம் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து கலெக்டரை சந்திக்க இருக்கிறோம் என அரசு அமல்ராஜ் கூறினார்.